அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். நண்பர்களே, என் அருமை தமிழர்களே, நாம் மிகப்பெரிய அதிகாரத்தின் உச்ச வரம்பாக இருக்கிற அரசியல் ஆளுமைகளை விமர்சிக்கிறோம். எனக்கு நீங்கள் கட்டாயம் சப்போர்ட் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். எனக்கு கொஞ்சம் ஆதரவும் கொடுங்க. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நிர்மலா சீதாராமன் ஒரு 45 நிமிஷம் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. அதில் பல விஷயங்களை அவங்க பேசியிருக்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல. அவங்க குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள் நிறைய ஃபால்ஸாக வச்சுருக்கிறாங்க. அது அப்படியே நேக்காக ஏற்று இறக்கமோட ஒரு ஹைப்பர் டென்ஷனோட பேசி மக்களை ஈர்க்கும் வகையில் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நிறைய வீடியோக்கள் இணையதளத்தில் நீங்கள் பார்க்க முடியுது. நாம் நம்ம பங்குக்கு நம்மளால் அவங்க சொன்னதை எப்படி டீகோட் பண்ண முடியும், அதில் என்னென்ன குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துடலாம். முதல் கட்டமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 4000 கோடி விஷயம். 4000 கோடியை நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. 4000 கோடி வந்து இந்த 2 வருஷத்தில் திமுக கவர்மெண்ட்டு கடன் வாங்கி சென்னையோடைய அந்த வடிகால் பாதைகள் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு சீரமைச்சு வச்சுருக்குது. இன்னும் 10% இருக்குது, இன்னும் 20% வேலை இருக்குது. அது எவ்வளவோ இருந்துட்டு போட்டோம். 4000 கோடி என்ன போச்சு, இதுக்கு எனக்கு கணக்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. ஏன் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் வேர்ல்டு பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கு. வேர்ல்டு பேங்க்கில் 4%க்கு 4 பைசா வட்டிக்கு வாங்கி இங்கே செலவு பண்ணியிருக்குது. அந்த கடனை தமிழக அரசாங்கம் ஏற்று இதுக்கு தான் கட்டணும். இதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க ஒரு NOC வேணால் கொடுப்பாங்க, கையெழுத்து, அவ்வளோதான். ஆனால் அவங்க கட்ட மாட்டாங்க, நாம தான் கட்டணும். அது அவங்க இது நிர்மலா சீதாராமன் எப்படி ஆணவத்தோட உச்சி 4000 கோடி. நாங்கள் கொடுத்த 4000 கோடி நீங்கள் என்ன செஞ்சீங்க, அதுக்கு என்ன கணக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க பேசுகிற அந்த டோனு ஒரு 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 பெண்ணுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது. எப்பவுமே இந்த பெண்ணுக்கா இருக்கக்கூடாது, ஆணுக்கு இருக்கக்கூடாது, ஆண் பெண்ணுன்னு பாகுபாடோட பேசக்கூடாதுன்றது ரைட் தான். ஆனால் எந்த மாதிரி ஒரு ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் நின்றுக்கிட்டு நான் தான் சுப்பீரியர், இந்தியாவே எனதுதான், நான் என்ன வேணால் பேசுவேன், விருப்பப்பட்டா இருங்க, இல்லைன்னா மூடிட்டு வெளியே போங்கடான்ற மாதிரி ஒரு ஆணவத்தில் பேசுனது நம்மளால் வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அடுத்து இந்த நீர்நிலைக்கெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்களா? நீர்நிலைக்கெல்லாம் வந்து அவங்க நீ தண்ணி நின்றுச்சு, அதை பண்ணல இதை பண்ணலன்னா சொல்லிட்டாங்களா? இதே நிர்மலா சீதாராமனை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னன்னா, 2 வருஷம் இருந்த திமுகவை கேட்குறீங்க. 2015 நடந்த வெள்ளம், நல்லா கேட்டுக்கோங்க. 2015 நடந்த வெள்ளம், அளவு கடந்த தண்ணீர், சரிங்களா? அதில் 700க்கும் மேற்பட்ட பேர் இறந்தாங்க. இந்த 2015க்கு அப்புறம் அதிமுக அரசாங்கம் 8000 கோடி வாங்கியிருக்கு. இந்த 8000 கோடி என்ன செஞ்சது? ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்பயும் நீங்கள் தானே மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்க, நீங்கள் தான் நிதி ஒதுக்குனீங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அதை கேட்க மாட்டோம். பாஜக என்ன நடந்தாலும் அதிமுக கேட்காது, அதிமுக என்ன செஞ்சாலும் பாஜக கேட்காது. இப்போது இந்த 4000 கோடி விஷயம் இன்னொரு தெளிவான இன்னொரு விளக்கத்தை சொல்கிறேன். மத்திய இந்த நீர் மேலாண்மை குழு ஒன்று வருது. அங்கிருந்து வந்து இந்த ஃப்ளட்டுக்கு அப்புறம், சென்னை ஃப்ளட்டுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு டோட்டலாக இந்த மாதிரி சென்னை ஃப்ளட்டில் தமிழக அரசாங்கம் நல்லா வந்து வடிகால் பணிகளெல்லாம் செஞ்சுருக்குது. இதெல்லாம் செஞ்சதுனால கூடிய ரொம்ப விரைவாக சென்னையோட அந்த மழை நீரெல்லாம் வெளியே போயிருக்குது அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போயிருக்குது, பாராட்டிட்டு போயிருக்குது. யார்? மத்திய அரசாங்கம். அதுக்கு என்ன சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன், அந்த ஆட்கள்லாம் வந்து சரியாக வேலை செய்யலை, அவங்க வந்து தமிழ்நாடு கொடுத்த டேட்டாவை அப்படியே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு ஒரு டேட்டா கொடுக்குது, தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு டேட்டா கொடுக்குது, அதை அப்படியே கொடுக்குறதுக்கு அவங்க என்னத்துக்கு ஆய்வு செய்யணும்? அப்போ அவங்க வேலையே செய்யலை அப்படின்னு அவங்களுடைய ஆட்கள் மேலே அவங்களே குற்றம் சொல்லிக்கிறாங்க. நம்மள மேலே இல்லை, அவங்களுடைய ஆட்கள் அவங்களே. அடுத்து அப்பா வீட்டு காசு, அப்பா வீட்டு சோறு, ஆத்தா இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாண்புமிகு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களே, நீங்கள் சொல்கிறது சரிதான். udhyanidhistalin சொன்ன கருத்துக்கு எங்களுக்கும் முரண் இல்லை, கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பேசணும், ரைட்டு. ஆனால் ஏன் அப்படி பேசினார் அதை பற்றி சிந்திக்கணுமில்ல. அங்கேருந்து ஒரு மினிஸ்டர் எம்பி வரார், வந்து இங்கே இருக்கிற அந்த மழை பெஞ்சதுக்கு எல்லாத்தையும் வந்து பார்வையிடுறார். அப்போது நம்ம அப்போது நம்ம பத்திரிகையாளர் ஒரு கேள்வி வைக்கிறார் அவர்கிட்ட, தமிழக அரசாங்கம் நிதி வழங்க சொல்லி கேட்டுட்டு இருக்குது, நிதி எப்போ தரப்போறீங்க, இந்த சென்னையோட அந்த மாதிரி இந்த ஃப்ளட்டுக்கு என்ன நீங்கள் தரப்போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிர்மலா சீதாராமன் எப்படி ஆணவத்தின் உச்சியில் இருக்கிறாங்களோ அப்படி பாஜக இருக்கிற அனைத்து எம்பிகளும் ஆணவத்தில் உச்சியில் இருக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்கிறார். என்ன ஏடிஎம் மிஷினா நீங்கள் கேட்கும் போதெல்லாம் பணம் எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விடுறாரு. நாங்கள் ஒன்றும் பிச்சை கேட்கல, ஆனால் நீங்கள் பிச்சை கேட்குறீங்க நான் போட முடியாதுன்ற மாதிரியான வார்த்தை அது. அதுக்கு நீங்கள் கண்டனம் சொல்லியிருக்கணும் இல்லையா? மரியாதையை ஊட்டி வளர்க்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களே, இந்த மரியாதையை சொல்ல மறந்தது ஏன்? அப்போ உங்கள் ஆளுங்களுக்கு மரியாதை தெரியாதுன்றதை ஒத்துக்கிறீங்களா? இதே பதிலை தான் இப்போ அவர் மத்திய அமைச்சர் சொன்ன இதே பதிலை தான் கேள்வியாக கொண்டு போய் உதயநிதி ஸ்டாலின்ட்ட வைக்கிறார் ஒரு பத்திரிகையாளர். அப்போது அவர் கொடுத்தது அந்த மத்திய அமைச்சருக்கான பதில் என்னென்னு, உன் அப்பா வீட்டு காசை கேட்கல, தமிழ்நாட்டோட வரி பணத்தை தான் கேட்குறோம், நான் கட்டின வரி பணம் அப்படின்னு அவர் சொல்கிறதுல என்ன தவறு இருக்கிறது சொல்லுங்க. நீங்கள் மதிப்பு மரியாதை கொடுத்தால் நாங்கள் மதிப்பு மரியாதை கொடுப்போம். நீங்கள் செருப்படுத்து அடித்தாலும் அசிங்கத்தை எடுத்து அடித்தாலும் இந்து மக்கள் ராமர்னு சொன்னதும் உங்கள் காலில் கொண்டாந்து உழுவுறதுக்கு நாங்களும் உத்தரப்பிரதேச மக்கள் இல்லை. நாங்கள் சுயமரியாதை விரும்புகிற தமிழ் மக்கள். எனக்கு நீ மரியாதை கொடுத்தாதான் நீ யாராக இருந்தாலும் மரியாதை வரும். நீ எனக்கு மரியாதை கொடுக்கலன்னா நீ என்ன எனக்கு கொடுக்குறியோ அதை அப்படியே திருப்பி கொடுப்போம். அதுதான் நாங்கள் எங்களுடைய சுயமரியாதை. உதயநிதி ஸ்டாலின் கேட்டது எந்த ஒரு தப்புமே கிடையவே கிடையாது. இப்போ இதில் எல்லாத்தையும் ஒரு ஒரு பெரிய பெரிய பிம்பம் ஒன்று நடக்குது. என்னென்னா பெரிய ஒரு மாயம் என்னென்னா, அவங்க பிராமணர், அவங்கள வந்து சாமின்னு கூப்பிடணும். அவங்கள வந்து நம்ம மரியாதை இல்லாத பேசக்கூடாது. யார்? நிர்மலா சீதாராமன். எந்த யாராக இருந்தா என்ன, மரியாதை கொடுத்தீங்கன்னா மரியாதை வாங்கிக்க, அவ்வளோதான், that's it. நீ மனுஷன், நீ உங்கள் அம்மா வயிற்றுலேருந்து தான் பிறந்த, நீ ஆகாயத்துலேருந்து குதிக்கலை. நீ வந்து நீ கடவுள்னு சொல்கிறீல்ல, அந்த கடவுளை இது வரைக்கும் யாரும் இங்கே பார்த்ததே கிடையாது. பார்த்ததா சொல்லிட்டு இருக்கிறவன் எல்லாம் பித்தலாட்டுக்காரன். யாரெல்லாம் உண்மையே கிடையாது, யாராலும் நிரூபிக்க முடியாது. ஆணவத்தோட உச்சாணி கொம்பு சாதாரண கிடையாது. ஆணவம் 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 பல முறை சொல்கிறோம். சரியான ஆணவம், சரியான கர்வம். இவ்வளோ தனக்கணம் இருக்கக்கூடாது ஒரு நிதியமைச்சருக்கு. நிதியமைச்சருக்கு மிகப்பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு, பிரதமருக்கு அடுத்தபடியான ஒரு மிகப்பெரிய பொறுப்பு.
அருண் ஜேட்லியாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தையை வச்சிருக்க மாட்டார். இன்றைக்கி தான் நாம் எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு தலைவராக இருந்தாலும் அருண் ஜேட்லியோட ஒரு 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 நேர்மையை நம்மளால் பார்க்க முடியுது. அவராக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்க மாட்டார். முதல்ல தன்னோட அசிங்கத்தை கழுவணும், அப்புறமா தான் அடுத்தவங்ககிட்ட அசிங்கம் இருக்குதான்னு பார்க்கணும். நிர்மலா, புரியுதா உங்களுக்கு? மரியாதை அவ்வளோதான். அடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நிர்மலா சீதாராமன் பேசுனதுலேயே நிறைய முரண் இருக்குது நம்மளுக்கு. அதில் எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நிர்மலா சீதாராமனை பார்த்து கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பல கிராமங்கள் தீவாக கிடக்குது. தூத்துக்குடி, காயல்பட்டினம், திருச்செந்தூர், ராமேஸ்வரம், இந்த ஏரியா தென் மாவட்டங்கள் பூராவே பல கிராமங்கள், ஒன்று ரெண்டு இல்லை, பல கிராமங்கள் தீவாக இருக்குது. போக்குவரத்து இல்லாமல் கிடக்குது. மளிகை கடையில் மளிகை சாமான் முதல் கொண்டு தண்ணி நினைஞ்சு போச்சு. யாருக்கும் உணவு தயாரிக்க அங்கே அத்தியாவசிய காய்கறிகள் கூட இல்லை. எல்லாரும் பட்டினியில் சாக போகிறார்கள். மத்திய அரசாங்கம் நம்மளுக்கு எந்த நிதியுமே வழங்கலை. நிர்மலா சீதாராமன் சொல்ல நாங்கள் வந்து 450 கோடி கொடுத்துருக்குறோம், மறுபடியும் ஒரு 4. இது எல்லாம் SDRF fund, state disaster fund, சரிங்களா? இது வந்து அவங்க கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஃப்ளட்டு வந்தால் தான் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. வருஷா வருஷம் நம்மளுக்கு கொடுக்குற பணம் தான் அது. நிதிநிலை அறிக்கையில் அது இருக்குது. இவங்க என்டிஆர்எஃப்லேருந்து கொடுக்கணும், நேஷ்னல் டிசாஸ்டர் ஃபண்ட்லேருந்து கொடுக்கணும். அதுதான் வந்து அவங்களா பார்த்து நம்மளுக்கு அவங்க நம்மளுக்கு கொடுத்த தொகையாக அதை ஏற்றுக்க முடியும். இது தமிழ்நாட்டோட வரிப்பணம். தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் கட்டாயம் கொடுக்க வேண்டிய பணம். இது இல்லைன்னு அவங்களால சொல்லவே முடியாது. ஒத்த பைசா கூட கொடுக்கல. எவ்வளோ பேர் செத்து கிடக்குறாங்க, எத்தனையோ பேர் செத்து இருக்கிறாங்க. ஒரு வயசான முதியவர் இறந்து போயிட்டாரு. அந்த தண்ணியில் யாராலையும் தூக்கிட்டு போக முடியாது. அந்த கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அந்த பிணம் தண்ணியில் மிதந்துக்கிட்டே கப்பல் மாதிரி போகுது. இது மாதிரி ஒரு ஒரு செயல் நான் என்னுடைய வாழ்நாளில் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. இடிபாடுகளில் சிக்கி இறந்தவங்களை கூட பிச்சு கறிகறியாக தனியாக எடுத்தது கூட பார்த்துருக்குறேன், அது வேறு. ஆனால் அது வந்து அந்த அந்த கறியாக இருந்தால் கூட அந்த அந்த பிணத்தை கூட தூக்கிட்டு ஒரு ஒரு மரியாதையை நடத்துவாங்க. ஆனால் இங்கே அந்த பணத்தை தூக்கவே முடியல. ஏன்னா அவர் நடந்து போகிறது பெரிய விஷயம். கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாரு ஒருத்தர், ஒரு முதியவரை, ஒரு பிணத்தை. அவர் வந்து பிணம் விரைச்சி போச்சு, தண்ணியில் அப்படி மிதந்துட்டே போகிறார். இதை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நாங்கள் வந்து தேசிய பேரிடராக இதை அறிவிக்க முடியாது. இது வரைக்கும் நாங்கள் அறிவிச்சதே இல்லை. இப்போ அறிவிச்சாதான் என்ன? இழப்பீடு அவ்வளோ இருக்குது. நிறைய ஆடு செத்து போச்சு, மாடு செத்து போச்சு. இந்த ஆடுகளையும் மாடுகளையும் வச்சு ஒரு குடும்பமே வாழும். ஒரு பசு மாடு ஒரு குடும்பத்தையே காப்பாற்றும். நிறைய மாடுகள் செத்து போச்சு, நிறைய தென்னம்பழம் செத்து போச்சு, வாழைத்தோப்பு, நிறைய வாழை மரங்கள் எல்லாம் முடிஞ்சிச்சு. எல்லாமே நெல் பயிர் அந்த பக்கம்லாம் நெல் பக்கம் காயல்பட்டினம் பக்கம்லாம் நெல் பயிர் நிறைய நெல் நாற்றுக்கு கரும்பு சாகுபடி எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. எல்லாம் முடிஞ்சிருக்கும். இது நம்மளுக்கு வீடியோ போய் பார்க்கணும், நம்மளுக்கு ஆதாரத்தோட காட்டணுன்ற அவசியமே கிடையாது. 116 சென்டிமீட்டர் மழை, சிரபுஞ்சியில் பெய்ய வேண்டிய மழை, உலகிலேயே அதிக மழை பொழிவு நடக்கிற நம்ம நார்த் ஈஸ்டில் இருக்க சிரபுஞ்சியில் பெய்ய வேண்டிய மழை இங்கே பெஞ்சிருக்கு. உலகிலே அதிக மழை அப்படிங்கும்போது 200 ஆண்டுகளாக யாருமே பார்த்திராத மழை அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் வந்து தேசிய பேரிடராக நாங்கள் அறிவிக்க முடியாதுன்னு சொன்ன இந்த கர்வம் மிக்க ஆணவம் மிக்க நிர்மலா சீதாராமனை நம்ம என்ன சொல்ல? தமிழ்நாட்டில் இருக்கும் மக்கள் பாடையில் தூக்கினால் கூட ஒட்டுமொத்த மக்களையும் மத்திய அரசாங்கத்திற்கு கவலை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்து இந்த நிதிநிலையை பற்றி நிதியமைச்சர் பேசுகிறாங்க. ஒரு நிதிநிலையை பற்றி பேசும்போது ஒரு தரவுகளோடு பேசணும். நாங்கள் கொடுத்தோம், நாங்கள் கொடுத்தோம், நீங்கள் எதுக்குமா கொடுக்குறீங்க? நிர்மலா சீதாராமன் அவர்களே, நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க? ஸ்டேட்டு ஜிஎஸ்டி வருதில்ல, அதை டைரெக்டாக ஸ்டேட்டுக்கு திருப்பி போட வேண்டியது தானே. அந்தந்த ஸ்டேட்டோட ஜிஎஸ்டி அந்தந்த ஸ்டேட்டுக்கு டைரெக்டாக போகிற நீ என்னத்தை எடுத்துகிட்டு போய் என் பணத்தை நீ எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு உனக்கு தேவைப்பட்ட மாநிலத்துக்கெல்லாம் சேர்த்தி கொடுப்ப, தேவையில்லாத நான் எங்களை நாய் விலை போகிற மதிப்பை நீ கொடுக்குறத நாங்கள் நீ பணம் கொடு பணம் கொடு பணம் கொடுன்னு ஒரு வாட்டி உங்கள்கிட்ட பிச்சை கேட்குற மாதிரி நாங்கள் பணத்தை கேட்டு வாங்கணும். மாநிலத்தோட மக்கள் சுதந்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நாய்கள், பல நாய்கள், பல சாம்பிக்கள் மாநில பிரச்சனையை பேசவே மாட்டேங்குது. ஏன் மாநில அரசாங்கத்தோடைய நிறைய உரிமைகள் பறிக்கப்பட்டு இருக்குதுடா, ஒத்த நாசம் பேசுங்கடா, நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கான ஒரு ஒரு நான் பொழைச்சா போதும், எனக்கு பைசா கல்லா கட்டினா போதும், நான் வந்து ஒரு பொட்டி வாங்கிட்டு நான் நவுந்துக்கிறேன், தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி நாசமாக போனால் எனக்கு என்ன? இப்போ நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், அதிமுக அரசாங்கம் ஜெயிக்குது, அவனுக்கு அதே தானே நிலமை. சரி, பாஜக ஜெயிக்குது, அவனுக்கும் பாஜக ஜெயிச்சா மத்தியில் பாஜக இருந்தாலும் மாநில அரசாங்கத்துக்கு இருக்கிற பவரெல்லாம் போகுது, அதை பற்றி ஏன்டா நினைக்க மாட்டேங்கிறீங்க? சரி, சீமான் தானே சொல்கிறாரு, நான் மட்டும் வந்துட்டால். ஏய், நீ வரணுன்ற அவசியம் இல்லைப்பா, வராத முன்னே குரல் கொடுக்கலாம், வராத முன்னே போராட்டம் பண்ணலாம், மத்திய அரசாங்கத்தை பற்றி எதிர்த்து கேள்வி கேட்கலாம். இன்னும் கேட்க மாட்டேன். தேர்தல் ஆணையர் நியமிப்பில் வந்து பயங்கரமான குளறுபடி இருக்குது, அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறோம். ஏதாவது பேசுகிறாங்களா? இல்லை. அதை பற்றி சீமான் வாயை திறக்க மாட்டார். அவருக்கு கல்லா கட்டினா போதும். அவர் இங்கே இருக்கிற 4 பேரை வச்சு, 4 அஞ்சரைகளை வச்சு அவங்கள எல்லாத்தையும் மதிமயக்கி அங்கங்கே வந்து உண்டியல் குலுக்கி நிதியெல்லாம் சேர்த்து கொண்டாந்து இவர்கிட்ட கொடுத்து இவர் குடும்பம் பொழைச்சா போதும். எவன் தமிழ்நாடு மக்கள் எவன் எங்கே நாசம் போனான்னா, மக்கள்லாம் வந்து திமுக ஓட்டு போடுது, அதிமுக ஓட்டு போடுது, சீமானுக்கு ஓட்டு கம்மியாக தான் விழுவுது. அந்த கம்மியாக போட்டிருக்க நீ 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறேன்னு சொல்கிறேன்ல, டே அந்த 30 லட்சம் பேருக்காசும் வந்து நீ வந்து நியாயமாக நடந்துக்கணுமா இல்லையா? அவனுக்கான குரல் நீ எங்கே கொடுப்ப? உன்னால் சட்டமன்றத்துக்கு போக முடியாது, ஏன்னா நீ ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. ஆனால் நீ போராட்டங்களை நடத்தலாம். மாநில அரசாங்கத்துக்கு துணை போன்னு நான் சொல்லலை, மத்திய அரசாங்கம் செய்கிற மாநில அரசாங்கத்தோடைய உரிமைகளை பறிக்கிறத நீ எதிர்த்து கேள்வி கேட்கலாம். ஆனால் கேள்வி கேட்காம அமைதியாக இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நீ மத்திய அரசாங்கத்தோட ஒத்து போறதா இருக்க. மத்திய அரசாங்கத்தோட ஒத்து போகல, மக்களுடைய அரசியலமைப்பு அமைப்புக்கு எதிராக செயல்படுற. நீ வந்து சுயமாக சிந்திக்கணும். எல்லா எதிர்கட்சிகளும் கேட்குறான், ஆனால் எவனுமே இதை பற்றி வாயை திறக்க மாட்டான். திமுக ஒன்று தான் கட்டும். உடனே நான் திமுகவுக்கு ஆதரவு, நான் எந்த கட்சியிலும் இல்லை, நான் எதுலேயுமே கிடையாது, எந்த கட்சியிலையும் நான் கிடையாது. எது நேர்மையாக செயல்படுதோ அதை பேசுவேன். இந்த நாளைக்கே திமுக கட்சி எது செஞ்சாலும் அவர் தவறு செஞ்சால் அதை கேட்பேன். ஒரு தவறு என்ன செய்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சால் அது ஏன் செஞ்சுருக்கிறாங்கன்னு சிந்திச்சு யோசிப்பேன். நான் உடனே வந்து பாஜக சாயத்தை திமுகவால் திணிக்க மாட்டேன், திமுகவோட சாயத்தை பாஜக மேலே போட மாட்டேன். பிஜேபி நல்லா செய்யுதா கெட்டது செய்யுதா, அது ஏன் பிஜேபி செஞ்சுது ஆராய்ஞ்சு பார்த்து முடிவு பண்ணுவேன். மக்களும் அப்படி தான் இருக்கணும். கட்சிகள் நம்ம வளர்த்தாது, ஆனால் அரசாங்கம் நம்மளை வளர வைக்கும். இந்த கட்சிகள் தான் நாளைக்கு அரசாங்கமாக போய் உட்கார போகுது. அப்போ தமிழக அரசாங்கத்தோட மாநில உரிமை பறிக்கப்படுது. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லாருடைய மாநிலோட உரிமைகளும் பறிக்கப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்குது. அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடியாக திகழ்கிற தமிழ் மாநிலம், தமிழ்நாட்டுக்காரங்க நாம் தான் குரல் கொடுக்கணும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்த்து. நிர்மலா சீதாராமன் பேசுகிற இந்த உச்சாணி கொம்பு, இந்த மாதிரியான ஒரு கர்வமிக்க வார்த்தைகளை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மக்கள் 2024 நிர்மலா சீதாராமன், ஏன்னா நிர்மலா சீதாராமன் ஏன் இந்த கௌரவம் வருது அப்படின்னா, மக்களை சந்தித்து அவ்வளோ பெரிய பொறுப்பு அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட போய் ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி எனக்கு ஓட்டு போடுங்க, நான் நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்து அவங்க உட்காரல. ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க. அவங்க இதுவரையும் தேர்தலிலே நின்றதே கிடையாது. தேர்தலிலே நிற்காம தேர்ந்தெடுக்கப்பட்டு, பிரதமரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு நாட்டோட ஒரு இதயம் நிதியமைச்சகம் அதை தூக்கி அந்த அந்த அம்மா கையில் கொடுத்துருக்குறாங்க. அந்த தலகணம் மிக்க நிர்மலா கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்த தலகணம் மிக்க நிர்மலாவுக்கு நாம் ஒரு கேள்வி எழுப்புகிறோம். பந்து செவுத்துல எரிஞ்சிருக்கிறோமா, பந்து செவுத்தை நோக்கி போயிட்டுருக்குது. ஒரு நாளைக்கு பந்து திரும்பி வரும். அதை பிடிச்சி ஃபேஸ் பண்ண நீங்கள் தயாராக இருங்க. 2024 காங்கிரஸ் கவர்மெண்ட் ஏறி உக்காந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் காலத்துக்கும் அழுக வேண்டியது இருக்கும். ஏன்னா நீங்கள் அவ்வளோ தவறு பண்ணியிருக்கிறீங்க, ஈடியை வச்சு அவ்வளோ பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிர்கட்சிகள் நாளைக்கு உங்களுக்கு வலுவான விஷயங்களை வைக்கணும். இங்கே குஜராத் ஃபைல்ஸு எல்லா கேரளா ஃபைல்ஸுன்னு நீங்கள் விடுற ஃபைல்ஸு எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு எதிர்கட்சியில் நின்று மக்களுக்கு எங்கள் மக்களுக்காக போராடுகிற ஒரு தலைவன் வந்து உங்களை எல்லாருக்கும் குஜராத் ஃபைல்ஸ் இல்லை பாஜக ஃபைல்ஸ்னு ஒன்று வைக்கும். அன்னைக்கு ஒட்டு மொத்தம் கூண்டோட நீங்கள்லாம் திகாரில் கழித்திம்பீங்க. அதை நாங்கள் கண்டு கழிக்கத்தான் போகிறோம். இந்த ஜென்மம் முடிவதற்குள் அதை நாங்கள் பார்க்க தான் போகிறோம். ஆனால் அது எப்போ நடக்கும்னு எங்களுக்கு தெரியல. 2024 அப்படி ஒரு நிகழ்வு நடக்குமா அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்க்குறோம். சாமானியனாக சொல்கிறேன் மக்களை, எனக்கு நான் எதிர்க்கிற பாஜக கட்சி, நான் எதிர்க்கிற அதிகாரமிக்க அந்த கட்சிகள் அனைத்தையும் எதிர்க்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அதிகாரம் வேண்டும். நான் ஒரு சாமானியன், எனக்கு அந்த அதிகாரத்தையும் நான் வைக்கிற அந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு அந்த வீடியோவை பகிருங்க, எனக்கும் ஆதரவு கொடுங்கள்னு தான் நான் கேட்டுக்கிறேன். மக்களுக்காக தான் நான் இதை பேசுகிறேன். நான் பேச வேண்டியதில்லை, இதனால் உனக்கு என்ன உனக்கு வருமானம் அப்படி இப்படின்னு அதெல்லாம் கிடையாது. இதுவரையில் நாம் வந்து இதில் ஒன்றுமே நம்ம வருமானம் பார்க்கல. என்னுடைய உழைப்புகளை மக்களுக்காக விதைக்கிறேன், அவ்வளோதான். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.